Peacemakers of Christo.
இன்று எத்தனையோ பேர் கனி கொடுக்காதவர்களாக வாழ்கிறார்கள். உன் வீட்டிலும் கனி கொடுக்காதவர்கள் இருக்கிறார்களா? மத்தேயு சுவிசேஷம் பதினைந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே, நானே திராட்சை செடி, நீங்கள் அதன் கொடிகள். ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த கனி தருவார். என்னை பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய இயலாது. ஜெபிப்போம். என் நேச பிதாவே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, உன்னத தெய்வமே, பரிசுத்த நாதரே, பரலோக தெய்வமே, அப்பா, எங்கள் பாவங்களெல்லாம் மன்னிக்கும் இடம் இந்த உன்னத வேளையிலே ஓடோடி வருகிறோம் சுவாமி. ஆண்டவராகிய கர்த்தாவே, நீ சொன்னீரே ஆண்டவரே, நானே திராட்சை செடி, என் இந்த கொடிகள் ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருக்க வேண்டும் என்று. அங்கு ஆண்டவரே நாங்கள் பரவச உறவை நாங்கள் காண்கின்றோம், பாசத்தை காண்கின்றோம், அன்பை காண்கின்றோம், ஏக்கத்தை காண்கின்றோம் சுவாமி. ஏசப்பா, அந்த உறவு இன்றைய நாளிலே என் குடும்பத்தில் இல்லாமல் போய்விட்டது சுவாமி. ஆமாண்டவரே, அப்பா, ஒரு மனிதன் தன்னுடைய கடமையையும் தன்னுடைய செயல்களையும் செய்யாமல் ஆண்டவரே ஓட பார்க்கிறான் சுவாமி. ஏசப்பா, கணவன் மனைவியை தாங்குவதில்லை, மனைவி கணவனை தாங்குவதில்லை ஆண்டவரே. பெற்றோர்கள் பிள்ளைகளை பார்த்து நல்வழியிலே வழி நடத்துவது இல்லை சுவாமி. பிள்ளைகள் ஆண்டவரே பெற்றோர்களுடைய பேச்சை கேட்பதே இல்லை ஆண்டவரே. ஆண்டவரே, அவர்களுக்கு ஒன்றும் தெரியாது என்று அவர்களை ஏமாற்றுகிற பிள்ளைகளாக மாறி போய் விட்டார்கள் சுவாமி. ஏசப்பா, என் தெய்வ கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே, இன்றைய நாளிலே யாரும் யாரோடு சேர்ந்து சார்ந்து வாழ்வது இல்லை சுவாமி. எல்லாம் எனக்கு தெரியும் என்று ஆண்டவரே, என்னால எல்லாம் செய்ய முடியும் என்று, என்னால காசு சம்பாதிக்க முடியும் என்று ஆண்டவரே, என்னால வீடு கட்ட முடியும் என்று, என்னால பிசினஸ் செய்ய முடியும் என்று ஆண்டவரே, தன்னுடைய முயற்சியின் நிமித்தம் ஆண்டவரே தன்னார்வத்தோடு சென்று ஆண்டவரே குழியிலே விழுந்து, கடனிலே விழுந்து, தோல்வியிலே விழுந்து, நோயிலே விழுந்து இன்று அவதிப்படுகிற பிள்ளைகள் ஏராளம் சுவாமி. ஆக்சிடென்ட் ஆகி மரித்து போனவர்கள், தற்கொலை செய்து கொண்டவர்கள் ஏராளம் ஆண்டவரே. ஏசப்பா, என் தெய்வ கர்த்தாவே, எல்லாம் கூடும், உம்மால் மட்டுமே கூடும் என்று விசுவாசம் இல்லாத உலகமாக மாறி போய் விட்டது சுவாமி. ஏசப்பா, என்னால முடியும் என்று, எனக்கு தெரியும் என்று காதலித்தவர்களுடைய வாழ்க்கை சீரழிந்து போய் கிடக்கிறது ஆண்டவரே. என்னால படிக்க முடியும் என்று சொல்லி ஃபெயில் ஆகி போய் கிடக்கிறவர்கள் ஏராளம் ஐயா.
ஆண்டவரே, கரெக்டான டயத்துக்கு சரியாக படிக்காமல் நான் படிச்சுக்குவேன், எனக்கு தெரியும், நான் மனப்பாடம் பண்ணிக்குவேன் என்று சொல்லி பெற்றோர்களை ஏமாற்றிக்கொண்டு ஆண்டவரே படிப்புல ஆர்வம் காட்டாமல் கவனம் செலுத்தாமல் ஆண்டவரே போனை நோண்டிக்கிட்டு திரிந்து ஃபெயிலியர் ஆகி போனவர்கள் ஏராளம் சுவாமி. நண்பர்களோடு சேர்ந்து கஞ்சாவுக்கும் போதைக்கு அடிமையானவர்கள் ஏராளம் ஆண்டவரே. காதலனுக்கு மெசேஜ் போட்டு ஆண்டவரே இளம் வயதிலே கர்ப்பப்பையை இழந்தவர்கள் ஏராளம் ஐயா. கர்ப்பமானவர்கள் ஏராளம் சுவாமி. ஏசப்பா, என் தெய்வ கர்த்தாவே, இந்த உலகம் ஆண்டவரே பாவ குழிக்குள்ளாய் விழுந்து கிடக்கிறது சுவாமி. ஆண்டவரே, தன்னுடைய கடமைகளை செய்யாதவர்கள் ஏராளம் ஆண்டவரே. தகப்பன் தகப்பனுடைய கடமையை செய்வதில்லை ஐயா. ஆண்டவரே, தாய் தன்னுடைய கடமையை செய்வது இல்லை சுவாமி. கணவன் மனைவி தன்னுடைய கடமைகளை செய்வதில்லை ஆண்டவரே. பொறுப்புணர்வு இல்லாதவர்களாக இருக்கிறார்கள் ஐயா. கோபக்காரர்களாக இருக்கிறார்கள் ஆண்டவரே. ஏசப்பா, இந்த குடும்பங்களை ஆசீர்வதியுங்க ஐயா. எத்தனையோ பிள்ளைகளுக்கு ஆண்டவரே குழந்தை பாக்கியமே இல்லை அப்பா. கர்ப்பப்பையில ஒரு பூச்சி கூட வரமாட்டேங்கிறது என்று ஆண்டவரே மனம் உடைந்து போனவர்கள் ஏராளம் சுவாமி. ஏசப்பா, வேலையே கிடைக்க மாட்டேங்குது, கடனை அடைப்பது எப்படி, ஐயோ தெரியாமல் விழுந்து விட்டனே என்று தத்தளித்து கொண்டிருக்கிற குடும்பங்கள் ஏராளம் ஐயா. ஐயோ நான் பாவம் செஞ்சுட்டேன், நான் தப்பு செஞ்சுட்டேன், இப்ப நான் திருந்தி வாழணும்னு நினைக்கிறேன், ஆனா வாழ முடியலையே, அவகாசம் இல்லையே, வாய்ப்புகள் இல்லையே என்று இந்த வாய்ப்புக்காக ஏங்குகிற பிள்ளைகள் ஏராளம். இயேசுவே, நீர் வந்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்றோம் ஆண்டவரே. மனமாறி உன்னிடம் ஓடி வருகிறவர்கள் ஆண்டவரே உம்முடைய திராட்சை கொடிக்குள்ளாய் சார்ந்து வாழ வேண்டும் என்று நினைக்கிற ஒவ்வொரு ஜீவன்களையும் ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒவ்வொரு மகனையும் ஒவ்வொரு மகளையும் நீர் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஆசீர்வதித்து வழி நடத்தி ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த கிருபையை நீர் ஊற்றி அந்த பிள்ளைகளை காத்திரள வேண்டும் என்று ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். திருசிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசிர்வதித்து வழிநடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எத்தனையோ பேர் எங்களுடைய ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உங்களால் முடிந்த பழைய துணி, பத்தாத துணி, பயன்படுத்தாத துணி, நோட்டு, பேனா, புஸ்தகங்கள் என்று, சோலார் லைட் என்று நீங்கள் அனுப்பி கொண்டே இருக்கிறீர்கள். அதற்காக என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் அனுப்பிய ஒவ்வொரு துணியையும் ஒவ்வொரு நோட்டு புஸ்தகம் பேனாவையும் எங்களுடைய சபை ஸ்தாபகர் மோஸ்ட் ரெவரன் பிஷப் ஹிபோரா குசாலா மற்றுமாக எங்களுடைய சபை தலைவர் ரெவரன் ஃபாதர் கிஷோர் பாபு ஒவ்வொரு நாளும் ஏழை எளிய பிள்ளைகளுக்கு அதை பகிர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். அதை தான் இந்த போட்டோல நீங்க அனைவரும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மற்றுமாக உங்களால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய உற்றா உறவினரிடம் சொல்லி கூட இந்த பழைய துணி, பத்தாத துணி, பயன்படுத்தாத துணிகளையும் மற்றுமாக ஏதாவது நோட்டு பேனா புஸ்தகங்களை கூட நீங்கள் தொடர்ந்து அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து இறை இரக்கத்தின் ஜெபமாலை, நற்கருணை ஆராதனை, navanal மற்றுமாக உன்னத திருப்பலியை உங்களுடைய கருத்துகளுக்காக இரண்டு மணி நேரம் ஒரே குருவானவர் ஜெபிக்கிறார் என்றால் உலகத்துல எங்கேயுமே நடக்கல. அது தயவு செய்து தெய்வ பிள்ளைகளே உங்களுடைய கருத்துக்களை அனுப்புங்க. உங்களுடைய கருத்துக்களுக்காக நாங்கள் அனுதினமும் ஜெபித்துக் கொள்வோம். ஒருவேளை நீண்ட நாட்கள் உங்களுடைய கருத்துக்கள் நிறைவேறவில்லை என்றால் நேர்த்தி திருப்பலி அர்ப்பணிங்கள். மூன்று திருப்பலி, ஐந்து திருப்பலி, ஏழு திருப்பலி, ஒன்பது திருப்பலி, பன்னிரண்டு திருப்பலி, இருபத்தி ஒரு திருப்பலி, முப்பது திருப்பலி, முப்பத்தி மூன்று திருப்பலி என்று நீங்கள் அர்ப்பணிக்கலாம். உங்களுக்காக அனுதினமும் நாங்கள் ஜெபித்துக் கொள்வோம். இரண்டு மணி நேரம் ஜெபிப்போம். பேரை சொல்லி சொல்லி ஜெபிப்போம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் அவர்களுடைய குடும்பத்தில் யாராவது உங்களுடைய உறவுகள், நெருங்கிய உறவுகள் மரித்திருந்தால் நீங்க கிரகோரியன் மாஸ், அதாவது புனித கிரகோரியார் திருப்பலியை நீங்கள் அர்ப்பணிக்கலாம். முப்பது திருப்பலி, ஒவ்வொரு திருப்பலிக்கும் ரூபாய் நூறு என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆத்ம இளைப்பாறுதலுக்காக இதை அர்ப்பணிப்பார்கள் நம்முடைய திருச்சபையில. உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மிரக்கல் ஆயில், அதிசய எண்ணெய். இது கோகனட் எண்ணெய் கிடையாது. இது அற்புதங்களை செய்யக்கூடிய வல்லமையான எண்ணெய். எல்லா நோய்களுக்கும் வலிகளுக்கும் பயன்படும். தலைவலி, நெஞ்சு வலி, மூச்சு வலி, முழங்கால் வலி மற்றுமாக மூச்சு வாங்கல், வயிற்று வலி அனைத்திற்கும் பயன்படும். எல்லா நோய்களையும் தீர்க்கும். மற்றுமாக குழந்தை பாக்கியத்திற்கு கூட இது அருமையாக செயல்படும். இதை வாங்கி நீங்கள் தயவு செய்து பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். இறை இரக்கத்தின் விடுதலை ஜெப புத்தகம் இது. அந்த காலத்தில் நம்முடைய மூதாதையர்கள் செபஸ்தியா தகடு, அந்தோனியா தகடு செய்வதற்காக வல்லமையான ஜெபங்களை வைத்து அந்த தகடுகளை செய்தார்கள். அதில் உள்ள ரகசிய ஜெபங்களுடையவை இவை. இந்த ஜெபங்களை வாங்கி நீங்க பயன்படுத்துங்க. உங்களுடைய செய்வினைகள், கட்டுகள், குடும்ப கட்டுகள், தலைமுறை சாபம் அனைத்திலிருந்து உங்களுக்கு விடுதலையை ஆண்டவர் கொடுப்பார். இது வல்லமையான புத்தகம் தெய்வ பிள்ளைகளே, இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ந- ஐந்து மணி வரைக்கும் நடக்கும் இந்த உன்னத ஜெபத்துல கலந்து கொள்வதற்காக நன்றிகள். இந்த சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வையுங்க, மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளுங்க. தெய்வ பிள்ளைகளே, இந்த ஜெப வழிபாட்டுல கலந்து கொள்ளுங்களை கேட்டுக்கொள்ளுங்க. ஆண்டவர் அற்புதங்களை அவர்களுக்கு செய்வார். நீங்க அந்த ஊழியத்தை தாங்கினால் உங்க குடும்பத்தை ஆண்டவர் தாங்குவார் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தேவனுக்கே மகிமை உரிதாகுக. God bless you all.